உடன்பாடு, நம்ம மனசில் ஒரு உடன்பாடு வச்சுருப்போம். நாம் இந்த வேலை செஞ்சால் நல்லா 100 ரூபாய் சம்பாரிச்சிடலாம், 500 ரூபாய் சம்பாரிச்சிடலாம், 1000 ரூபாய் சம்பாதிக்கலாம், லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு ஒரு உடன்பாடு வச்சுருப்போம் பார்ட்னர்ஷிப் கரெக்ட். அந்த உடன்பாடுகள் இனி நல்ல ஒரு வளர்ச்சி தருகின்ற அமைப்புகள் ஏற்படும். நாம் இனிமேல் பெரிய லெவலில் வரணும், பெரிய ஜாக்பாட்டை கொடுக்கணும், பெரிய ஒரு பம்பரை அட்டன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் இந்த மாதம் தொடக்கத்திலேருந்தே உங்களுக்கு காணும். 4ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கின்ற வேலை வாய்ப்பு கிடைக்கப்படும். ஜனவரி 4 அப்புறம் ஒரு 15ஆம் தேதிக்கு அப்புறம் புத்துணர்ச்சி கிடைக்கின்ற வாய்ப்புகள் தேடி வரும். வீட்டில் யாருன்னா பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க 15 தேதிக்கு அப்புறம். ஏன்னா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு சூரியன் அங்கே அமர்கின்றார். நம்ம ராசிக்கு 11ஆம் அதிபதி யாரானா சூரியன் தான். அவர் அங்கே அமர்ந்தாவே அந்த தொந்தரவுகள் கொஞ்சம் உடல் தொந்தரவு என்று சொல்லக்கூடிய வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது தாத்தா பாட்டி பெரியப்பா அண்ணன் இவங்க மாதிரி உறவுகளில் உடம்பு நிலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. தந்தை தாய் வழி அவங்களுடைய சொந்தங்கள் இருந்து வந்த பாராட்டுக்கள் இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை விலகும். மனம் சாந்தப்படும். முதல்ல மனம் சாந்தப்படும். கேட்குற இடத்துல ரூபா கிடைக்கும். வேலை செஞ்சால் அதுக்கான ரூபா கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்கி தருகின்ற மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஜனவரி தொடங்கி வைக்கும். ஒரு டைட்டில் போடணுங்க, ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணணுங்க, அதுக்கு பேனர் வைக்கணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இது வரைக்கும் நம்மளால் செயல்படுத்த முடியலன்னா இந்த மாத தொடக்கத்துலேருந்தே அதுக்கான விலைகள் கிடைக்கும். ஒரு 15ஆம் தேதிக்கு அப்புறம் பேனர்லாம் போட்டு ஒரு விலாசமாக இருந்து அதுக்கான ஐடி கார்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு ஃபெஸ்டிவலாக கொண்டாடுறதுக்கான அமைப்புகளும் தேடி வருகின்ற மாதமாக இந்த ஜனவரி மாதம் துளாராசிக்கு உண்டு. எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த பதிவு எதுக்காகனா, வருகின்ற 2026 புத்தாண்டு பொங்கல் தினம் அவங்களுக்கு நம்மளுக்கு ஜனவரி மாதம் தான் வருது. இந்த ஜனவரி மாதம் 1/1/2026 முதல் 31/2/2026 வரைக்கும் வாழ்க்கை முறை எவ்வாறு இருக்க போகுது, இந்த ஜனவரி மாதம் துளாராசிக்கு எவ்வாறு இருக்கும், இனிய புத்தாண்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம்மளுக்கு இந்த பதிவில் நம்மளுக்கு முரண்பாடான விஷயங்கள் இந்த 2 மாதங்கள் நடந்ததல்லவா, இவையெல்லாம் மாறுமா இந்த ஜனவரியாவது? கண்டிப்பாக மாறும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு நம்மளுக்கு செலவீனங்கள் அதிகரித்தது அல்லவா, அதெல்லாம் இப்போ மாறுமா? கண்டிப்பாக மாறும். துலாமை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 3ஆம் இடத்துல நம்ம ராசிநாதனை அமர்வதும், அங்கே 4 கிரகங்களின் கூட்டமைப்பு, மாத தொடக்கத்திலே 4 கிரகங்களின் கூட்டமைப்பு ஒன்று சேர்ந்து இருக்குது. குருவோட பார்வை வாங்கிறதும், 12ஆம் அதிபதி மாறி பரிவர்த்தனை யோகம் பெறுவதும், அதாவது எப்படி சொல்றதுன்னா பரிவர்த்தனை யோகம் என்பது ஆட்சிக்கு இணையான அமைப்பு. நம்மளுக்கு கம்யூனிகேஷன் இல்லை, மனசுக்கு மகிழ்ச்சி இல்லை, வெளியூர் பயணங்கள் இல்லை, வருமானம் இல்லை, ஒரு நல்ல வாய்ப்புகள் தேடி வரலை, மங்கள யோகங்கள் கிடைக்கல, இதெல்லாம் யார்கிட்ட சொல்லுவாங்கன்னா நம்ம வாழ்க்கை முறை துளாராசிக்கு இது வரைக்கும் எது எது கிட்டாமல் சென்றதோ இந்த மாதம் முழுவதும் அனைத்தும் கிட்டுகின்ற வாய்ப்பை தரப்பு. ஐயா, ஒரே ஒரு மாதத்துல நம்மளுக்கு டர்ன் அவுட்லாம் மாறிடுச்சு ஐயா. ஒரே மாதத்துல நம் வேலை வாய்ப்பெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு சென்றது அப்படின்னு சொல்றதுக்கு ஜனவரி மாதமே மாத தொடக்கமே உங்களுக்கு வெற்றி தருகின்ற மாதமாக அமையப்படும். ஜனவரியில நீங்க நிறைய விஷயங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய தன்மை. இது வரைக்கும் நம்மளுக்கு பார்ட்னர்ஷிப் கார் கிடைக்கல, இது வரைக்கும் வேலை வாய்ப்புக்கு புதிய அதிகாரம் கிடைக்கல, புதிய இடம் கிடைக்கல, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கல என்று எதிர்பார்த்திருந்த துளாராசிக்காரர்கள் எல்லாருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்றார் போல நம்மளுக்கு என்னென்ன கிடைக்காம போச்சுதோ அது அனைத்தும் கிடைக்கின்ற பாக்கியம். இதுல எது நாம விட்டுட்டோம் அப்படின்ற அளவுக்கு நாம தேடுகின்ற காலம். வேலை இழந்தவருக்கு முதல்ல வேலை கிடைக்குங்க. வேலையே இல்லை சுவாமி, 2 மாசமா வேலை இல்லாம தான் சுத்திட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ள வேலை வாய்ப்பு கண்டிப்பாக தேடி வந்துடும். உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது 2 மடங்காக ரெட்டிப்பு தருகின்ற அமைப்பாக இந்த மாதம் கொடுக்கின்ற அமைப்புகள் நிறைய உண்டு. வெளியூர் பயணங்கள் 5 தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் செல்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அனுகூலத்தை பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும் ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்போனா அனுகூலம் என்று சொல்லக்கூடிய எதை தொட்டாலும் அனுகூலம். அந்த 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டு குருவோட பார்வை வாங்குறதெல்லாம் யோகத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். முதல்ல நம்ம மனசுல இருந்த கருத்து வேறுபாடுலாம் விலகிடும். நாம பொழைச்சிக்குவோம் அப்படின்ற எண்ணம் முதல்ல உருவாகும். அதுவும் இல்லாமல் ராசிநாதன் 3ஆம் இடத்துல சம்பந்தப்படுவது இளைய சகோதரன் சகோதரி வழியிலே கொஞ்சம் சின்ன சின்ன சஞ்சலங்கள் வந்து செல்லும். அதாவது இளைய சகோதரன் சகோதரி வழியிலே கொடுக்கல் வாங்கல் எதனா இருந்தால் இப்போ சங்கடங்களை உருவாயிருக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம பேச்சுவார்த்தை இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். 5ஆம் தேதிக்கு அப்புறம் உறவுகளில் கவனத்தை எடுத்துங்க. பெரியவங்களுடைய உடல்நலத்திலையும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. 5 தேதிக்கு அப்புறம் உடன்பாடு, நம்ம மனசில் ஒரு உடன்பாடு வச்சுருப்போம். நாம் இந்த வேலை செஞ்சால் நல்லா 100 ரூபாய் சம்பாரிச்சிடலாம், 500 ரூபாய் சம்பாரிச்சிடலாம், 1000 ரூபாய் சம்பாதிக்கலாம், லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு ஒரு உடன்பாடு வச்சுருப்போம் பார்ட்னர்ஷிப் காரர்கிட்ட. அந்த உடன்பாடுகள் இனி நல்ல ஒரு வளர்ச்சி தருகின்ற அமைப்புகள் ஏற்படும். நாம் இனிமேல் பெரிய லெவலில் வரணும், பெரிய ஜாக்பாட்டை கொடுக்கணும், பெரிய ஒரு பம்பரை அட்டன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் இந்த மாதம் தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு காணும். 4ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கின்ற வேலை வாய்ப்பு கிடைக்கப்படும். ஜனவரி 4 அப்புறம் ஒரு 15ஆம் தேதிக்கு அப்புறம் புத்துணர்ச்சி கிடைக்கின்ற வாய்ப்புகள் தேடி வரும். வீட்டில் யாருன்னா பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க 15 தேதிக்கு அப்புறம். ஏன்னா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு சூரியன் அங்கே அமர்கின்றார். நம்ம ராசிக்கு 11ஆம் அதிபதி யாரானா சூரியன் தான். அவர் அங்கே அமர்ந்தாவே அந்த தொந்தரவுகள் கொஞ்சம் உடல் தொந்தரவு என்று சொல்லக்கூடிய வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது தாத்தா பாட்டி பெரியப்பா அண்ணன் இவங்க மாதிரி உறவுகளில் உடம்பு நிலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. தந்தை தாய் வழி அவங்களுடைய சொந்தங்கள் இருந்து வந்த பாராட்டுக்கள் இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை விலகும். மனம் சாந்தப்படும். முதல்ல மனம் சாந்தப்படும். கேட்குற இடத்துல ரூபா கிடைக்கும். வேலை செஞ்சால் அதுக்கான ரூபா கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்கி தருகின்ற மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஜனவரி தொடங்கி வைக்கும். ஒரு டைட்டில் போடணுங்க, ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணணுங்க, அதுக்கு பேனர் வைக்கணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இது வரைக்கும் நம்மளால் செயல்படுத்த முடியலன்னா இந்த மாத தொடக்கத்துலேருந்தே அதுக்கான விலைகள் கிடைக்கும். ஒரு 15ஆம் தேதிக்கு அப்புறம் பேனர்லாம் போட்டு ஒரு விலாசமாக இருந்து அதுக்கான ஐடி கார்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு ஃபெஸ்டிவலாக கொண்டாடுறதுக்கான அமைப்புகளும் தேடி வருகின்ற மாதமாக இந்த ஜனவரி மாதம் துளாராசிக்கு உண்டு. வேலைக்கான அமைப்புகள் உண்டு, குடும்பத்துக்கான மகிழ்ச்சிகள் உண்டு. குடும்ப உறவுகளால் ஏற்பட்ட பிரிவினை அனைத்தும் 15ஆம் தேதிக்கு அப்புறம் மாறுறதுக்கான அமைப்புகள் உண்டு. வீட்டின் வெளி சுவர், அதாவது சுவர் சொல்கிறோம்ல, வீட்டு முகப்பு, வீட்டு சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துங்க. இது வரைக்கும் வீடு சார்ந்த விஷயத்தில் கவனம் இல்லாமல் இருந்தால் அது வீட்டுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. எனக்கு வீடு கட்டலை, வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. லோன் கிடைக்கல, லோனுக்காக சாங்ஷன் பண்ணியிருக்கேன் ஐயா, அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் லோன் சாங்ஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், இதை மாதிரி நல்ல நற்காரியங்கள் தருகின்ற அமைப்பு, நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே அனுகூலத்தை பெறுகின்ற மாதமாக இந்த ஜனவரி மாதம் ஆண்டு தொடக்கமே இந்த 2026 உங்களுக்கு பெரிய வெற்றி தரும். 15 தேதிக்கு அப்புறம் இந்த சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எதுவுமே இல்லை, நான் வீடே கட்ட மாட்டேன், வீடு சார்ந்த விஷயத்தில் எனக்கு அனுகூலமே இல்லைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் 5 தேதிக்கு அப்புறம் இடம் வாங்கி போகிறதோ, இல்லை அதுக்கான சேவிங்ஸ் பண்ணுறதோ, இல்லை அதுக்கான அமைப்புகளை தேடி போகிறதோ, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ, இதை மாதிரி விஷயங்கள் எடுத்து செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போது. உங்கள் வாழ்க்கையின் புதுமணம் என்று சொல்கிற போல திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும், குழந்தை சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம் கிட்டுகின்ற மாதமாக இந்த மாதம் எல்லாத்துலேயும் ஒரு எலிஜிபிள், எல்லாத்துலேயும் ஒரு நற்பலன், எல்லாத்துலேயும் ஒரு அனுகூலத்தை பெறுகின்ற மாதமாக 9ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல சம்பந்தப்படுவது, 3ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டு மாறி பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற நேரத்தில் வாழ்க்கையிலும் சரி வழக்குகளிலும் வெற்றி காணக்கூடிய அமைப்புகளாகும். அதாவது தோல்வி என்பதே இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்புகளாக நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்து காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஜனவரி மாதம் வெற்றி அமைப்பு தருகின்ற மாதமாக அமையும். உள்ளத்தில் இருந்து வந்த பிரச்சனை, அதாவது நம்மளுக்கு எதுவுமே சரியில்லைங்க, வாழ்க்கையே சரியில்லைன்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே வெளியில தான் காட்டிக்க மாட்டாங்க துளாராசிக்கார். உள்ளத்துல கண் கலங்கி வாழுகின்ற தன்மை உண்டு. ஆனால் வெளியில சொக்காலாம் நீட்டாக தான் போடுவாங்க, வெளியில நீட்டாக தான் இருப்பாங்க. இதை மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனி உள்ளமும் சரி அதுவும் நீட்டாக இருக்க போகுது, வெளியிலையும் சரி இனிமேல் நீட்டாக தான் வரப்போறாங்க. வாழ்க்கை தன்மை உயர்ந்து காணக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் நிலை நிறுத்தும், அடையாளத்தை காண்பிக்கும், உழைப்புக்கேற்ற இருமடங்கு ஊதியத்தை தரும், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.